என்ன ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாளுவோன்னு தெரியல. இந்த போனை வச்சு அமுக்கிக்கிட்டே தான் இருப்பாளுவோ பொழுது அணைக்கும். சிங்கிள் அவ்வளோ பாத்திரம் போட்டு போனேன். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. இன்னைக்கு கார்த்திகை தீபம் வேற. பொழுது போயிட்டுனா தீபம் ஏற்றணும், நேரத்தோட தீபம் ஏற்றணும். கொஞ்சோண்டு அரிசி ஊற போட்டு பணியாரத்துக்கு அரைச்சி வச்சிருக்கேன். அதை சுட்டு போடுவோம் பார்த்தேன். என்ன பண்ணுறாலும் தெரியல. இந்த குழுவில் கொண்ட பணம் கட்டிட்டு வரதுக்குள்ள இவ்வளோ நேரம் ஆகி போயிட்டு போ. சப்பாடி, இந்த நமக்கு இந்த முட்டி வலி வேற தாங்க முடியுது இல்லாம செத்த இருந்தால நடந்து போயிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ள என்ன வலி வலிக்குது. எப்படி சோனி எப்படி மக்க சந்தியா எவ்வளாச்சும் இருக்காளா பத்தியா? ரூமுக்குள்ளேயே அடப்பட்டு கிடப்பாளுவோ. சே, இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது, ஊருப்பட்ட வேலை இருக்குது. இந்த நிச்சயதார்த்தத்துக்கு வேற சொல்ல போனேன், அக்கம் பக்கத்துல எல்லாம் சொல்லணும். எவ்வளோ வேலை இருக்குது. இது தெரியாமல் இவ்வளோ பாட்டுக்கு இந்த வீட்டு வேலையை செஞ்சு தரக்கூடாது. இவ்வளோ வீட்டு வேலையை செஞ்சு தந்தாலும் நான் போய் அக்கம் பக்கத்தில் சொல்லுவேன். நம்பிட்டு வேலை இருக்குது. சரி சரி, இவளோட்ட கத்தி கத்தி நம்ம தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போவோம். சரி போவோம், போய் நேரத்தோட இந்த பணியாரத்தை ஊற்றி கொஞ்சோண்டு சுழியை பிடிச்சி வைப்போம். நேரத்தோட விளக்கு கொடுத்தோம் இல்லையா, போவோம். இவளோட்ட கத்தி கத்தி தொண்டை தண்ணியே வத்தி போயிரு, செத்து போயிரும் போ.
சரி சரி, அம்மா விளக்கு கொளுத்த நேரமாயிட்டு கத்திட்டு கிடக்குறா. சரி, இந்த பூவாச்சும் பறிச்சு கொண்ட கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம். அழகா கோழியோரு கோலம் போட்டு பூ வச்சு அழகா விளக்கு கொளுத்துனா எப்படி இருக்கும்ல, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். சரி சரி, இந்த பூவெல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு போகலாம். யாரு இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறா? ஹலோ ரகுமாமா, என்ன திடீர்னு இந்த டயத்தில் கால் பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு டியூட்டி இல்லையா? இல்லை ஹாஸ்பிட்டல் போகலையா என்ன? என்ன இந்த டயத்தில் கூப்பிட்ருக்கீங்க?
ஏம்மா, நான் ஃபோன் பண்ணக்கூடாதா என்ன? பேசணும்னு தோணுச்சு, நான் ஃபோன் பண்ணேன். என்ன?
ஏங்க, நான் அதுக்கு சொல்லவில்லைங்க. இந்த நேரத்தில் எப்பயுமே கால் பண்ண மாட்டீங்களா, அதனால தான் திடீர்னு கேட்டேன். சொல்லுமா.
சரி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏங்க, நான் தோட்டத்தில் பூ பறிச்சிட்டு இருக்கேம்மா. ஏன், என்ன ஆச்சு?
அடியே குல்ஃபி, ம், உன்னை பார்த்து ஒரு ரெண்டு நாள் ஆயிட்டுல. ம், இப்பயும் உன்னைய பார்க்கணும் போல இருக்கு. அஹ், நான் வீட்டுக்கு வரேன். என்ன?
என்ன, வீட்டுக்கு வரீங்களா? இல்லைங்க, இப்பெல்லாம் வேண்டாம். அஹ், நம்ம ஒரு ஈவினிங் போல் மீட் பண்ணலாமா?
ஈவினிங் போலையா? ஈவினிங் போலையெல்லாம் என்னால் முடியவே முடியாது. இப்பயே உன்னைய பார்த்தாகணும். என்ன, நான் வரேன், நீ வெளில வர. இல்லைன்னா நான் ஏன் பயப்படணும்? நமக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆக போதில்ல, நானே உள்ளே வரேன். அத்தைக்கிட்ட நான் பேசிக்கிறேன். உன்னைய பார்க்கணும் இப்போ, அவ்வளோதான்.
ஷோ, இது மக்கு மாமா சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டான். சரி சரி, அஹ், ஒரு ரெண்டு மணி நேரம் சென்று வாங்க.
அடே லூசு, ரெண்டு மணி நேரம் சொன்னா நீ சொன்ன க நீ சொன்ன நேரம் கரெக்டாக இருக்கு. ஈவினிங் ஆயிடும்ல? ஆ?
அட மாமா மாமா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். நான் ரெண்டு மணி நேரம் சென்று வந்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடும். விளக்கெல்லாம் கொளுத்தோம்ல, அப்பையில உங்களை மீட் பண்ணுறேங்க. இப்போக்கி கொஞ்சம் வேலையாக இருக்குது. ஒரு ஈவினிங் போல் வந்தீங்கன்னா விளக்கு கொளுத்தும் போது உங்களை பார்ப்பேன். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன, ஓகேவா?
சரிம்மா, நான் சரி நான் அப்பயே வரேன். நீ ரெடியாயிரு. என்ன, பாய், லவ் you. சபாடா. ஏ ராணியே, ஏ ராணி, அடியம்மா ராணி.
ஆ வாங்க சந்தியாப்பா, இப்போ வந்தீங்க. ஒரு டீ தண்ணி காப்பி தண்ணி எதுவும் வச்சு தரவா? இப்போ சாமி கும்பிட்டுறலாங்க சொல்கிறேன். பணியாரம் சொல்லியெல்லாம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாமி கும்பிட்றலாம். இவனுங்க வேற கோலம் போட சொன்னா என்ன பண்ணிட்டு கிடக்குறாலும் தெரியல. ஒருத்தி பூ பறிக்க போனால் என்ன பண்ணான்னு தெரியல. சரிங்க.
எம்மா, எனக்கு ஒன்றும் வேணாம்மா. நீங்கள் போய் வேலை பாருங்க போங்க. நேரத்தோட விளக்கு கொளுத்தணும் நல்ல நேரத்தோட. சரி போங்கம்மா, போய் பாருங்க வேலையை. மணி ஆயிட்டு, இப்பயே அஞ்சரை மணி ஆயிட்டுமா. நான் அரை மணி நேரம் தான் இருக்கு. ஆறு மணிக்கெல்லாம் நல்ல நேரம் விளக்கு வைக்கணும் இல்லையா? போய் வேலையை பாருங்க சட்டுன்னு.
ஆ சரிங்க, இந்த வாரம். ஐயோ மணி அஞ்சரை மணி ஆயிட்டு, இன்னும் இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது. எந்த அளவுக்கு தொலைஞ்சாலும் தெரியல. அப்பா அம்மா வீட்டலா? அப்பா எங்க? உங்ககிட்ட பப்ஸ் கேட்டு இருந்தேனே, அம்மாக்கு தெரியாம கொடுங்கப்பா. பப்ஸ் தின்னா அம்மா திட்டுவா. அப்பா எங்கப்பா, கொடுங்கப்பா.
எங்க மக்கா? அம்மா கோலம் போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கோலம் போட்டியா என்ன மக்கா? நேரம் ஆயிட்டு பத்தியா? விளக்கு கொளுத்து நேரம் ஆயிட்டு அம்மா சத்தம் போட போறா. கோலம் போட்டாச்சாம்மா? சரி போய் பப்ஸு பைக்கு கவரில் வச்சிருக்கம்மா, போய் எடுத்துட்டு வா. அஹ் நாலு பேருக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க சரியா? உள்ளே எடுத்துட்டு வாம்மா. உள்ளே எடுத்துட்டு அம்மாட்ட அடுப்பங்கரையில் கூடி எடுத்து வச்சு கொடுப்பா பிளேட்டில். வாங்கி தின்னுங்க போங்க.
ஐயோ அப்பா, இன்னைக்கு பப்ஸ் ஏற்கனவே அம்மா பலாரம் சுட்டுட்டு இருக்கா. எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா அம்மா என்னைய பிடிச்சி திட்ட போறாப்பா. ஏன்ப்பா அப்படி பண்ணுறீங்க? எனக்கு மட்டும் தானே வாங்கிட்டு சொன்னேன். இப்போ அம்மா திட்ட போறா. நீ என்னைய தான் சொல்லுவீங்க. அப்பாப்பா ப்ளீஸ் அப்பா, ப்ளீஸ் அப்பா, என்னை சொல்லாதீங்கப்பா. நீ அஹ், நீங்களா வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கப்பா. இல்லைன்னா அம்மா என்னை தோர்த்தி போட்டு அடிச்சு பின்னி எடுத்துருவா.
சரி மக்கா, பயப்படாத, போய் எடுத்து தின்னு. நான் அம்மாட்ட சொல்லிக்கிறேன்.
செல்ல குட்டியப்பா, எங்கள் அப்பா என்ன அப்பா தான்.
அவ்வை
வாவ், நம்ம போட்ட கோலமா அது? பரவாயில்ல, ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. வாவ், விளக்கெல்லாம் வச்சு எவ்வளோ அழகா இருக்கு. ஏய் அம்மா, என்னதான் அலங்காரம் பண்றாலோ தெரியல இந்த சந்தியாப்பில. ஏட்டி ஏட்டி வெளியில வாடி, நீனும் வந்து கொளுத்துடி விளக்க.
சி பொடி, எதுக்கு நீ அலறிக்கிட்டே இருக்க? பொடி, அம்மா கூப்பிடுறா, போய் சொல்லி எல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிடுங்க. நான் கொளுத்திக்கிறேன், நீங்கள் போங்க, கொளுத்துனது போதும்.
லூஸ் மெண்டல் சிரிக்கி கொளுத்தி முடிஞ்சதோட ஒரு குத்து விளக்கு தூக்கி வச்சுக்கிட்டு நிற்கிறான்.
படின்ட்டு.
அம்மா என்னடி நீ இவ்வளோ மேக்கப்ல வந்திருக்க? என் மாமா ரகு மாமா எதுவும் வராங்களா என்ன? ஏய் காணி இல்லாமல் இப்படி பண்ண மாட்டடி.
ஏய் பாய் பொட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் வேலையை பார்த்துட்டு பொடி.
ஏய் கண்டுபிடிக்கிற இரு, உள்ள போய் சாமி கும்பிட்டு சூரியனை தின்னுக்கிட்டே இங்கே வருவேன். இருடி இருடி மவளை கொளுத்து.
காதலை கை குலுக்கி இழுக்கிற.
ஓ, என்னை உனக்கு ரசிகனாக மாத்துற, உன் அழகை தினம் நூறு மடங்கு கூட்டுற, கண்கள் பட்டு போகும் என்று நினைக்கிறேன்.
இந்த குல்ஃபி இருக்கால சாரியில் என்ன ஏய் குல்ஃபி
மிஸ்டர் மைனர் என்ன பார்க்கிற?
பார்க்கவே இல்லை உன்னை போல இருக்கா.
நினைவுகளையும் சீராக்க நினைக்கிற.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, நம்ம சூப்பர்.
காற்றின் தாலில் கொலுசு கட்டி அனுப்புற காதலை.
ஓய் குல்ஃபி இங்கிரி. ஏய் சாரியில் எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா என் செல்ல குட்டி, இங்க வாடி கிட்ட.
ஷோ மாமா, ரகு மாமா உள்ள போங்க, வெளியிலே நின்றுட்டே இருக்கீங்க. அம்மா யாரும் பொசுக்குன்னு வந்துட்டா ஏதாச்சும் நினைப்பாங்க. உள்ள போங்க மாமா, இந்த விளக்கு கொளுத்திச்சிட்டு வரேன், போங்க.
ஏட்டி நான் பார்க்க வந்தது ஒன்னதாண்டி, பின்ன நீ இங்கே இருக்கும்போது நான் ஏன்டி உள்ள போறேன்? உள்ள போக முடியாது, நான் இப்படிதான் பார்ப்பேன், நீ பார்த்துட்டே இருப்பேன், நீ என்னென்ன பண்றேன்னு பார்ப்பேன், நல்லா பார்ப்பேன். ஏன் பொண்டாட்டி நான் பார்க்குறேன், யாரு கேப்பா?
ஷோ சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டீங்க. அப்ப சரி இருங்க, நான் விளக்கு கொளுத்தி வச்சுட்டு வரேன், உள்ள போலாம்.
செல்லக்குட்டி ஒன்றும் அவசரம் இல்லட்டி, பைய கொளுத்து, நான் பார்த்துட்டே இருப்போம். உள்ளே போனால் வீட்டில் ஆள் இருப்பாங்கல்ல, இங்கே கொளுத்து, உன்னை பார்த்துட்டே இருக்கேன்டி.
அப்ப சரி, விடிய விடிய கொளுத்திட்டே இருக்கேன், எங்கே இருப்போம். நல்ல ஆளு, போங்கங்க அங்கிட்டு. உள்ள போகலாம், அம்மா வெளியில வந்துடுவாங்க. இருங்க வாரேன்.
கள்ளி வர வர வாய் பேச நல்லா கத்திக்கிட்டடி. இப்போ பேசு பேசு, கல்யாணத்துக்கு அப்புறம் பேச முடியாது.
ஏன் பேச முடியாது? ம்
எங்க உன்னை பேச விட்டாதானே முதல்லே கடிச்சு போடுவேன். கள்ளி போடி எங்கிட்டு.
ஷோ மாமா போங்க மாமா.
உன்னோடு நான் இருக்கும் நேரங்கள் அத்தனையும் போதாது.
ஏங்க என்ன இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க? ஷோ.
என் செல்ல குட்டியை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஓ.
சரி, இங்கேயும் பார்த்துட்டே இருங்க. உள்ள கொஞ்சம் விளக்கு இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஓகேவா? நீங்கள் தான் உள்ள கூப்பிட்டா வர மாட்டீங்க. நான் போய் எடுத்துட்டு வரேன், நீங்கள் இங்கே இருங்க.
ஏய், இருடி, எல்லாத்தையும் கொளுத்தி முடிச்சுட்டு போகலாம். போய் எடுத்துட்டு வா. ஒரு தான் கொளுத்திட்டு உள்ளே போயிட்டு அத்தைகிட்ட பேசிட்டு நான் கிளம்புறேன். என்ன ஓகேவா?
என் செல்ல குட்டி.
மடி சந்தியா, சந்தியா, இடி விளக்கெல்லாம் வெளியில கொளுத்தி முடிச்சிட்டீங்கன்னா உள்ள வாமா. சாமி கும்பிட்டு உள்ள வாடா.
ஆ அம்மா வரேன்.
என்னடி பண்ற? இருடி வரேன் நானே. ஆ தம்பி, எப்போ வந்தீங்க தம்பி? வாங்க உள்ள வாங்க. ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க தம்பி.
ஆ வரேன் ஆண்டி, இப்போ தான் வந்தேன். ஆ சந்தியா வெளில இருந்தாலும் அதான் பேசிகிட்டு இருந்தேன் ஆண்டி. ஆ உள்ளே வரேன், நீங்கள் போங்க ஆண்டி, நான் உள்ளே வரேன்.
இப்படி மக்கா இப்படிதான் மாப்பிள்ளைய வெளில வச்சு பேசிட்டு இருக்காதாடி. வந்தவனுக்கு உள்ள அழைச்சிட்டு வரத. ஐயோ என்ன பிள்ளையோ தெரியல போ. சரி உள்ள அழைச்சிட்டு வா, ஏத்துனது போதுமா, உள்ள வாமா.
சரி சரிம்மா, அழைச்சிட்டு வரேன், நீ போ.
என்னை உனக்கு ரசிகனாக மாத்துற, உன் அழகை தினம் நூறு மடங்கு கூட்டுற. கண்கள் பட்டு.